நேற்று செப்டம்பர் நைன்த் வந்து பௌர்ணமி ப்ளஸ் லூனார் எக்லிப்ஸும் இருந்தது. எக்லிப்ஸ் இதுக்கு முன்னாடி வீடியோவில் காமிச்சேன். நேற்று ஒரே மேகமூட்டமாக இருந்ததுனால நம்மளால் பார்க்க முடியல. இன்றைக்கி எப்படியாவது கொஞ்சமாவது ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கணுன்ற எண்ணத்துக்காக நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு நல்லாவே அந்த கிரேட்டர்ஸ்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு இந்த மூணில். நான் உங்களுக்கு இன்றைக்கான மூணோட வீடியோ தான் காமிச்சிருக்கேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையாக பாருங்கள். உங்களுக்கும் அந்த மூணோட பள்ள மேடுகள் எல்லாமே தெளிவாக தெரியும். Thank you so much. இதை நீங்கள் கண்ணில் பார்க்குறதுக்கு இன்னுமே அற்புதமாக இருக்கும். அதில் இருக்க ஒரு ஒரு புள்ளிகளும் நீங்கள் எண்ணுற லெவலுக்கு அவ்வளோ தெளிவான காட்சியாக இருக்கும். என்னோட மிகப்பெரிய வருத்தமே வந்து உங்களை எல்லாருக்கும் என்னோட என் கண்களால் வழியாக இதை பார்க்க முடியாது அப்படின்ற சூழ்நிலை தானே தவிர, இதுலேயும் நான் ஓரளவுக்கு நல்லாவே கேப்சர் பண்ணியிருக்கேன் இந்த வாட்டி. மறக்காமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் நான் இதை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காகவே நான் உங்களுக்காக செலவு பண்ணியிருக்கேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மூன் பிடிக்கும்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நானும் உங்களை மாதிரி மிகப்பெரிய மூனோட ரசிகை. Thank you so much friends. Thank you so much for your valuable time. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நான் ஜூம் பண்ணி காமிக்கலான்னு ஜூம் பண்ணது தான் இது. கொஞ்சமாக அப்படியே ஜூம் பண்ணியிருக்கேன். ஜூம் இன் பண்ணும்போது இன்னுமே அந்த டாட்ஸு அதில் இருக்க பள்ளங்கள்லாம் அந்த ஓரத்தில் பாருங்கள், உங்களால் நல்லா தெளிவாக பார்க்க முடியும். கண்ணில் பார்க்குறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இதோட அழகை சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த லெவலுக்கு ரொம்பவே அற்புதமான அழகான ஒரு நிலாவாக இன்னைக்கு காட்சி அளிச்சுது. அவ்வளோ வெளிச்சம். ஈவந்தோ நான் இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து நான் மூடி போட்டு telescope ஐ மூடி காமிச்சா கூட அந்த டம்மி லிட்டு மேலேயே அது தெரிஞ்சுது நிலா. அந்த அளவுக்கு வெளிச்சமாக இருந்தது, பிரகாசமாக.
ரொம்ப அந்த டேட்டை கூட மறக்கக்கூடாதுன்றதுக்காக நான் டேட்டோடு போட்டிருக்கேன் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில். Thank you so much for your time. அதை நீங்கள் நேரில் பார்த்தா மட்டும்தான் அதை ரசிக்க முடியும். அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இதை வர்ணிக்க வார்த்தைகளே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக you will fall in love with the moon. நிஜமாக. Thank you so much for your time. Thank you so much for your support.